மழை எப்படி இருக்கு தமி சென்னையில்?
சென்னையில மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கு. மழை பேஞ்சாலும் தப்பா இருக்குது, வெயில் அடிச்சாலும் தப்பா இருக்கு. ஸோ அப்படி சூழ்நிலை உருவாகுது. ஸோ கொஞ்சமா சாப்பிட்டா அது பேர் வந்து சாப்பாடு. ஸோ அதிகமா சாப்பிட்டா அது பேர் விஷம். அப்படிதான் பார்த்தோன்னா சென்னையில இப்ப பார்த்தீங்கன்னாக்கா மழை பேஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து மழை பேஞ்சிட்டு இருக்கிறதுனால ஸோ வேலைக்கு யாராலும் போக முடியல, ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு யாரும் போக முடியல. பள்ளிக்கூடம் ஸ்கூலு லீவ் விட்டாலும் சரிங்க, பசங்க வெளியே அடிக்கடி பார்த்தோன்னா போறாங்க. ஸோ பார்த்தோன்னா கூட்டை கிட்ட நிறைய பார்த்தோன்னா இருக்கு. அது எங்கன்னா ஊந்துறாலும் பயந்து பயந்து இருக்க வேண்டியதாகுது. ஸோ எதை விட பெரிய கஷ்டம்னாக்கா, இப்போ மாசம் சம்பளம் வாங்குற நானாவது எட்டு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு போனா கூட ஓரளவுக்கு ஏற்றுப்பாங்க.
ம்
ஆனா தினைக்கும் கூலிக்கு கூலி வேலை செய்கிறவங்க இல்லையா, ஸோ சிமெண்ட் வேலை செய்கிறவங்க, பில்டிங் ஒர்க் செய்கிறவங்க, அதே மாதிரி தினைக்கும் வேலை செய்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வேலைக்கு போனாதான் சாப்பாடு, வேலைக்கு போனாதான் காசு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்களுடைய குடும்பம் எப்படி நடத்துவாங்க? ஒரு ஒரு மாசம் வரைக்கும் மழை பெஞ்சுதுன்னு வச்சுங்களேன், அவங்க எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? வீட்டு வாடகை கட்டணும், அதான் வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், வீட்டு முறை வாசல் கொடுக்கணும், அதை தாண்டி நல்லது கெட்டது எல்லாத்தையும் செய்யணும்.
அவங்க வாழ்வாதாரம் சாப்பிடவே முடியாது.
அதை பாட்டி பார்த்தோன்னா லோன் இங்கேன்னு கட்ட வேண்டியது இருக்கும். ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கு. ஸோ கூலி வேலை செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு தமிழக அரசு எதனா நடவடிக்கை எடுத்து உடனே அவங்களுக்கு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
எடுப்பாங்களா?
கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறிதான்.
கண்டிப்பா தமிழக அரசு கண்டிப்பா நடவடிக்கை எடுத்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் தெரியல.
ம் அன்னதானம் அன்னதானம் போடுறதா சொல்லிக்கிறாங்க.
ஸோ தமிழ்
நான் பார்த்த வரல என் கண்ணில் தெரியல. நீங்கள் ஏதாவது எங்கேயா சாப்பிட்டீங்களா அன்னதானம்?
இல்லையே, நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் எங்கேயும் அன்னதானம் வழங்கின மாதிரி தெரியல.
தெரியல
எங்கேயும் கவர்மெண்ட் வந்து எந்த உதவியும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல.
தெரியல.
ஆனா மீடியால பார்த்துருக்கேன், ஒரு போட்டோ ஷூட் நடத்துவாங்களான்னு தெரியல.
ஆ
ஒரு மழை, அதாவது இப்ப மழை பெஞ்சிச்சுனாக்கா அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், ஸோ அவங்க தான் ஆண்டு இருக்காங்க தம் ஒரு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக.
ஆ ஆ ஆ
மழை பெஞ்சிட்டாலுமே போட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க.
ஆ
ஏ கூப்பிட்றா பத்து கேமரா இருபது கேமரா கூப்பிட்றா, நம்ம போட்டோ ஷூட் எடுப்போன்னு போட்டோ ஷூட் எடுக்க போட்டோ ஷூட் எடுக்க போயிடுறாங்க.
ஆ பிரச்சனை கேட்கல.
அவங்க வந்து மக்களோட பிரச்சனை கேட்க போல போட்டோ ஷூட் எடுக்க போயிடுறாங்க. நான் இப்படி நடந்தா ஷூட்டு, அப்படி நடந்தா ஷூட்டு, இப்படி பேசும்போது இப்படி வைய கேமரா, அப்படி வைக்கும் போது கேமரா வைய, இவங்க வீட்டுக்கு போய் உட்காந்து சாப்பிட்றதுக்குள்ளே மீடியா முழுவதும் Breaking News வந்துருது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் போயிட்டு அதை பார்த்தாரு, துணை முதலமைச்சர் அங்க போய் சுத்தி நடந்தாரு, பயணங்கள் நடந்தாரு அப்படின்னு ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மக்கள் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஓகே தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லாத்தையும் சேவைகள் நல்லா சூப்பரா பண்றாரு போல அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அதனால தமிழ்நாட்டு முதலமைச்சர் எதுவுமே செய்யலைன்னு நான் சொல்ல மாட்டேன். சில இடத்துல செய்யறாங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே யாருமே செய்யல. இப்ப சென்னையில குறிப்பிட்ட இடத்துல செய்யறாங்கல்ல, அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் ஓட்டு வாங்கிங்க இருக்கா? தமிழகத்தை முழுவதும் தானே ஓட்டு வாங்குறாங்க.
ஆமாம்.
அவங்க தமிழ்நாட்டு முழுவதும் தானே முதலமைச்சர்.
ம்
அப்ப அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? பத்து பேர் கொடுக்குற இடத்துல போட்டோ ஷூட் எடுத்தா போதுமா?
ம்
ஸோ நூறு இடத்துல ஒரு ஆயிரம் பேர் இடத்துல ஸோ போட்டோ ஷூட் எடுங்க. ஸோ ஆயிரம் பேர் கொடுக்குற மாதிரி உதவி பண்ணுங்க.
சரி சரி, தமிழக அரசு செய்யல. புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க எதிர்கட்சிகள் ஏகப்பட்டது இருக்கு. மக்களுக்கு சில நலம் செய்ய தான் வரன்றாங்க.
ம்
அவங்க ஏன் செய்யலாம்? அதை ஏதாவது சொல்றீங்களா அதை பற்றி?
தமிழக அரசு எந்த ஒரு சூழ்நிலை செய்யாத போது ஸோ எதிர்கட்சியில் இருக்கவங்க விமர்சனம் வைக்கலாம்.
ம் ஆ
ஆனா விமர்சனம் வைக்காம இதை கண்டு காணாம இருக்கிறாங்க.
ஆ
இதை ஏதோ கொள்ளடிக்கிறாங்க கொள்ளடிக்கிறாங்க திமுக மட்டும் விமர்சனம் பண்ணா மட்டும் போதாது, விமர்சனம் வைக்கலாம்.
ஆ
ஆனா அந்த விமர்சனம் கூட வைக்கிறதுக்கு இங்க வந்து சரியான ஒரு ஸ்டாண்டர்டு பேசுறதுக்கு யாருமே வரல. அரசியல் தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, யார் எத்தனை பேர் பேசியிருக்காங்க மக்களோட பிரச்சனை.
அதான் யாரும் அந்த மழையை பற்றி, மழையில சாப்பிடலையேங்கிறத பற்றி யாரும் நினைக்கல. எப்படி வேலைக்கு போவாங்கன்னு நினைக்கல.
ம்
இப்போ என்னதான் நம்ம என்னதான் பண்ணுறது இதுக்கு? இப்படி போனால் தமிழகம் என்னத்தை சந்திக்கும் கடைசியா?
இப்போ ஒன்னே இல்லை, இப்போ ஒரு பில்டிங் ஊந்து ஒரு பத்து பேர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பத்து பேர்ல எத்தனை கட்சி தலைவர்கள் Breaking News ல போடுவாங்க தெரியுமா?
அந்த போட்டுறாங்க.
சரி இரங்கல் நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு போடுவாங்க.
ஆ
நீ இரங்கலை தெரிவிச்சு என்ன பிரயோஜனம்?
ம்
அது மூலியமா என்ன யாருன்னா வயிறு நம்பிட போதா?
அது கிடையாது.
ஆஹ் அப்புறம் என்ன, ஒரு கிட்ட போய் அவங்களுக்கான சேவைகளை செய்யணும். ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம்
ஸோ நான் தான் மக்களுக்கோசம் போராடுறேன், மக்களுக்கோசம் கஷ்டப்படுறேன், மக்களோட பிரச்சனைக்கோசம் முன்னாடி வரேன் அப்படின்றவங்க ஏன் இதை பத்தி பேச மாட்டாங்க?
ம் ஆ
இப்போ த மழை பெஞ்சிச்சுனாக்கா முன்னாடி போய் நிக்கணும், மக்களோட பிரச்சனை பத்தி பேசணும்.
ஆ
இப்ப மாசம் சம்பளம் வே வேலை வாங்குறவனுக்கும் கூலி வேலை வேலை செய்யறவனுக்கும் ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமா
மாசம் வேலை செய்யறவன் பத்து நாள் லீவ் போட்டா கூட மீதி இருபது நாளுக்கு இது வேலைக்கு போயிட்டு சமாளிச்சிட முடியும்.
ஆமா
ஆனா கூலி வேலை கூலி வேலைக்கு அதான் கூலி வேலைக்கு வேலைக்கு போவாங்க இல்லையா, அவங்களால சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஸோ சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை உருவாகும். இதுல உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
போகணும்.
அப்ப என்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க.
அவங்களுக்கு வெய்ய நாள்லயே பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு வேலை கிடைக்காது இந்த தினக்கூலிக்கு.
ஆ
அதுலயே பார்க்கறா கஷ்டப்பட்டு அதுல ஏதோ போய் ஓட்டிடுறாங்க. இப்போ இந்த மழையில முப்பது நாளுமே உங்களுக்கு வேலை இருக்காது.
ம்
என்ன யூஸ்? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்களா நீங்க?
ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே அது முன்னாடி போய் குரல் கொடுக்கணும். அங்க பிரச்சனை முடிஞ்சு செத்ததுக்கு அப்புறம் தான் நான் போயிட்டு குரல் கொடுப்பேன், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து நான் பார்த்தனாக்கா தீர்வு வாங்கி கொடுப்பேன், அப்பதான் அவங்க பக்கம் போய் சப்போர்ட்டா நிப்பேனாக்கா அப்படிப்பட்ட அரசியல் தலைவரே தமிழகத்துக்கு தேவையில்ல.
ஆமா, ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு போய் அதை எல்லாம் யார் போய் என்ன பண்ண போறோம்? ஆ ஆ
கண்டிப்பா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. சென்னையில தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நீங்க சுத்தி பார்த்தனாக்கா வீடியோ எடுத்து பாருங்க, ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா மானம் அவ்வளவு இருட்டலா பாத்தீங்கன்னா இருட்டின்னு இருக்கு.
பயங்கரமா தெரியுது.
ஸோ எவ்வளவு மழை பெய்யும்னு கண்டிப்பா தெரியல. சென்னை தரமணில ஸோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே செம்ம மழை முட்டிகள் வரைக்கும் இருந்தது, ஓகேங்களா? ஆனா அதுக்கப்புறம் அந்த அதிக அளவு மழை கிடையாது, ஓகேங்களா?
கிடையாது.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணும் போதே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது மூணு நாளா. இது எப்படிப்பட்ட சூழ்நிலை சென்னை தரமணில உருவாகும்னு கண்டிப்பா எனக்கு தெரியல. ஸோ போக போக தான் பார்க்கணும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள், அதாவது தினக்கூலி மக்களும் ரொம்ப லோவா லோவா உள்ள மக்களும் பாதிக்கப்படுவாங்க இந்த மழையால.
கண்டிப்பா அவங்க தான் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு வீட்டு
இதை அடிச்சு ஆணித்தனமா சொல்லுவேன். ஏன்னா வீடியோ பாக்குற நீங்களே கண்டிப்பா சொல்லுங்க, ஏன்னாக்கா யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. ஏன்னா ஊர் நாட்டுல மழை பெஞ்சா ரொம்ப சந்தோஷம், அதுக்கோசம் கற்பூரம் ஏத்துவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஆமா
ஆனா சென்னையில மழை பெஞ்சதுன்னா போதுன்ற அளவுக்கு இருக்கணும். அதான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா, சாப்பாடு கொஞ்சமா சாப்பிட்டா பேர் தான் சாப்பாடு, அதிகமா சாப்பிட்டா அது பேர் விஷம்.
ஆமா ஆ ஆமா.
அதே தான் இப்ப சென்னையில அதிக அளவுல மழை பெஞ்சிட்டே இருக்கு.
இல்லை அதர் ஏரியாவில் பா
இதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இங்க தமிழகத்துல யாருமே இல்லை.
இல்லை.
பாத்தனாக்கா எல்லாம் இப்ப எல்லாரும் வீட்டுல பூந்துக்கலாம், இடி இடிமழையமா இருக்கு எப்படி நடந்து போறதுன்னு.
ஆ
ஆனா சாப்பாட்டுக்கு நான் வை, கரண்ட் பில் எப்படி கட்டுறது, வீடு வாடகை எப்படி கொடுக்குறது, லோன் எப்படி கட்டுறது, அதை மனசுல மனசுல நடிச்சுக்கிட்டே நிறைய பேர் வேலைக்கு ஓடக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. கண்டிப்பா ரொம்ப கஷ்டம் தாங்க. மழை பெஞ்சிச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு இருக்கோ இல்லையோ, மாசம் மாசம் வேலை செய்யறவனுக்கு ஓரளவு கஷ்டம்.
ஆ ஆ
ஆனா இதுல மிகப்பெரிய கஷ்டமே கூலி வேலைக்கு போவோம் இல்லையா, அவனுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
போகிறவங்க அனுபவ ஆமாம்
அவன் மழை பெஞ்சது இல்லையா, அது தமிழக அரசு அவங்களுக்கு தான் எதனா உதவி செய்யணும்.
செய்யணும்.
புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
இளைய தளபதி விஜய் இருக்காரு, அவர் இது வரைக்கும் எதனா ஒரு பிரச்சனை பத்தி பேசியிருக்காருன்னா கண்டிப்பா பேசல. ஸோ இப்ப மழை பெஞ்சிட்டு தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அவரும் நடி சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நல்லது கெட்டது அந்த சினிமாவிலே நிறைய ஒரு சூழ்நிலை உருவாகுது, ஒரு காதல் காட்சிகள் வருது. அந்த காதல் காட்சி ரொம்ப கஷ்டங்கள் இருக்கு. ஸோ அதுலேயே பார்த்தோன்னா சினிமாவிலே நிறைய ஒரு அரசியல் நிறைய இருக்கு.
கூலி வேலை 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 செய்யறவனுக்கும் மாச சம்பளம் வேலை செய்யறவனுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சினிமாவில் நடிச்சவங்களுக்கு ஸோ இந்த கேரக்டர் தான் கிடையாது, எல்லா கேரக்டரும் அவங்க பார்த்துட்டு வந்தவங்க. அப்போ கூலி வேலை செய்ய வராங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு தெரியணும் மாதிரி தெரியுதா இல்லையா?
கண்டிப்பா. ஆ,
அப்போ விஜய் அவர்களுக்கு குரலை கொடுக்கணுமா இல்லையா? இல்லை அவராவது எதனா உதவி பண்ணணுமா இல்லையா? ஸோ மழை டைம் இல் மழை டைம் இல்லாத போது மானம் காஞ்சிட்டு இருக்கும்போது உதவி செய்யறாங்க, சாப்பாடு போடுறாங்க. இதே மாதிரி சூழ்நிலை சாப்பாடு போட்டாக்கா இளைய தமிழக வெற்றி கழகம் கட்சி இன்னும் மேலும் மேல வளரும் இல்லையா?
இல்லை மழையை விஷன்றீங்களே, மழை நமக்கு தேவை இல்லையா?
மழை தேவைதான், அதிகமா பெஞ்சா தேவையில்லை.
ஆ, அதிகமாக பெஞ்சா சமாளிக்க முடியலையா, தேவையில்லைன்றீங்களா? மழையை
சமாளிக்க முடியாம சூழ்நிலை உருவாகுது.
சமாளிக்க இல்லாமல் அதிகமாக பெய்யும் போது வெள்ளம் எடுத்து பாதிக்கப்படுறீங்க.
ஆமா, இப்ப கிராம சைடுனா விவசாயம் பண்ணுவாங்க.
ஆ,
ஸோ அவங்களுக்கு பார்த்தோன்னா மழை தேவைப்படுது. ஆனா சென்னையில எங்க விவசாயம் பண்றாங்க, மழை தேவை.
தேவை கிடையாது.
ஆனா குடிநீருக்கு தண்ணி தேவைதான், அது கொஞ்சமா மழை பெஞ்சா தேவை.
ம், தேவை.
ஸோ முட்டி வேலை வரைக்கும் மழை பெஞ்சாக்கா எப்படி வேலைக்கு போறது? எல்லாரும் கஷ்டப்பட்டு பேக்கை தூக்கி சாப்பாடு தூக்கி தான் போறாங்க, என்ன பண்றது?
இப்போ போகிறாங்க. இப்போ இந்த மழையால் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க?
மழையால என்ன ஒரு கஷ்டம் அனுபவிக்கிறேனாக்கா, ஸோ எட்டு மணி எட்டு மணிக்கு வேலைக்கு போகணும். ஆனா என்னால் எட்டு மணிக்கு வேலைக்கு போக முடியல.
முடியல. ஆ,
ஏன்னா அங்கே மழை தொடர்ந்து பேஞ்சிட்டு இருக்கு. ஸோ நனைஞ்ச மழையோட நம்ம பார்த்தோன்னா ஆஃபீஸுக்கு போக முடியாது.
ம்,
ஏன்னா நஞ்சினே வந்திருக்கான் அப்படின்னு ஃபுல்லாக அங்கே ஈரமாயிடும். ஸோ எட்டு மணிக்கு போகிறதுனா ஒன்பது மணிக்கு போகிறேன். அங்கே வேலை வாய்ப்பு பார்த்தோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சமாளிக்க முடியுது. மூணாவது நாள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது நம்மளால கரெக்டாக பதில் சொல்ல முடியல. மழை பெஞ்சதுன்னா ஒரு ரீசன் சொன்னாக்கா அவங்க ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏற்றுக்க மாட்டாங்க.
இது ஆமா,
பயங்கர மழையில தான் நின்றுட்டு இருக்கோம் நம்மளும். இப்போ நீங்கள் இன்னைக்கு வேலைக்கு போனீங்களா?
இன்னைக்கு இது இப்போ உங்ககிட்ட பேசிட்டு அடுத்தது வேலைக்கு தான் போகணும்.
போகணும். இப்போ நீங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறதா உங்களை சமாளித்து ஏற்றுக்கிறாங்க.
நான் சமாளிச்சு ஏற்றிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
இப்போ நான் வரும்போது வரும்போது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன், ஒரு இருபத்தஞ்சி முப்பது மக்கள் இருப்பாங்க.
ம்
அவங்க வேலை இல்லை, பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துருக்காங்க.
ம் அதுதான்.
அவங்கள பற்றி
அதோட அவங்க மழை மழை பெய்யுது தெரியும். அவங்க வந்து ஒரு சிமெண்ட் வேலைக்கு போய் வேலைக்கு போறவங்க தான், பில்டிங் ஒர்க் வேலைக்கு போறவங்க தான்.
ஆ
ஆனா இருந்தாலும் அவங்க வந்து போனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு இதுதான் நடக்குன்றது உறுதி கிடையாது.
கிடையாது,
ஆனா இருந்தாலும் வேலைக்கு ஏன் போறாங்கனாக்கா குடும்ப கஷ்டம்.
கஷ்டம்
போனாதான் சாப்பாடு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தாக்கா நம்மள சமாளிக்க முடியாது, வீட்டை குடும்பத்தை ஒழுங்கா பாத்துக்க முடியாதுன்றதா அந்த கஷ்டத்துக்கு நோக்கி தான் போறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. அவங்க ஆட்சி மாற்றங்கள் மாறுது, மக்களுடைய சூழ்நிலை மாறவே மாட்டேங்குது, மக்களுடைய கஷ்டங்களை மா மாற்றவே மாட்டுறாங்க. வாக்குறுதிகள் நிறைய கொடுக்குறாங்க, அந்த வாக்குறுதி கொடுத்ததை மாரி யாரும் நிறைவேற்றவும் மாட்டுறாங்க.
மாட்டுறாங்க.
நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னே தெரியல. ஸோ அதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதிகமாக மழை பெய்யுது. ஓகே, நன்றி.
Okay okay.